வாங்க ரோட்டுக்கடை தக்காளி சாம்பார் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. நான் ஒரு 6 பழம் எடுத்திருக்கேன். அது சின்ன சின்னதாக கட் பண்ணி அதில் போட்டுக்கலாம். தக்காளி பழம் நல்லா வேகட்டும். இப்போ நல்லா வெந்து வந்திருக்கு. இது நல்லா ஆறணும். இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இன்னொரு பாத்திரம் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. கடுகு உளுத்தம் பருப்பு. கடுகு உளுத்தம் பருப்பு வெடித்ததும் 2 பல்லு பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிள்ளை, சின்ன வெங்காயம் ஒரு 50 கிராம் சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. அது நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். நல்லா வணக்கிக்கோங்க. நல்லா எண்ணெயிலே வெந்து வந்திருக்கு. இதுக்கு நம்ம ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். கால் முடிக்கும் கொஞ்சம் கம்மியாக தேங்காய் எடுத்துக்கோங்க. 50 கிராம் பொட்டுக்கடலை. பொட்டுக்கடலை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். இப்போ தான் நமக்கு கடைக்குங்கிறதுனால நிறைய சாம்பார் நிறையா கிடைக்கும். அந்த பேஸ்ட் அதில் ஊற்றிக்கோங்க. தனி மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு. நம்ம அந்த தக்காளியை நம்ம அரைச்சிக்கலாம். அதையும் இந்த பேஸ்ட்டை இதில் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தண்ணி விட்டுக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இட்லி தோசைக்கும் சூப்பராக இருக்கும். தோசை ஊற்றிக்கலாம். சுவையான ரோட்டுக்கடை தக்காளி சாம்பார் ரெடி. நீங்களும் இப்படி ஒரு தடவை செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.